வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சிம்பிளான அருமையான நண்டு மசாலா வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே 15 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா கொஞ்சம் திக்னஸாக வரும். நான் வந்து முழுசாகவே சேர்த்துட்டேன், கரைஞ்சிருங்கிறதுனால. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து சின்ன துண்டாக ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாமே போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கி நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த ஸ்டேஜில் பொடி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக மட்டும்தான். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதனால காரத்தை வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு மீடியம் சைஸாக 2 தக்காளி அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் அதை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கிரேவியாக வராது, மசாலா வந்து ஒட்டாது நண்டில். அதனால் அது மாதிரி அடிச்சுட்டு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி அப்படியே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிட்டு பாருங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 1 கிலோ அளவுக்கு நண்டு எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு மஞ்சத்தூள் வந்து ஊற வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நண்டோட வாடை வந்து அதிகமாக இருக்காது. இப்போ இதை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த நண்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இது கல் உப்புங்கிறதுனால கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூடு வந்து நண்டில் நல்லா ஏறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் நான் சுட வச்சு வச்சுருக்கேன், சூடாகிட்டு இருக்குது. நல்லா ரெடியானதை அந்த சுடு தண்ணியை ஊற்றி நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் கசிய ஆரம்பிக்குது. மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கலந்துக்கலாம். மூடி விட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு நம்ம ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். நீங்கள் வந்து கடாயில் கொதிக்க விட்றதுனாலும் கொதிக்க விட்டுக்கோங்க. எனக்கு வந்து எப்போயுமே நான் குக்கரில் வச்சு தான் பழக்கம். அதனால் நான் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். 2 விசில் விட்டுட்டு கொஞ்சம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் திருப்பி நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா வற்ற விட்டுக்கலாம். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ வந்து நம்ம நல்லா வற்ற விட்டுக்கலாம். இப்படியே நீங்கள் சர்வ் பண்ணுறதுனாலும் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நல்லா பரட்டல் மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே சிம்மரில் விட்டுருங்க. இது வாட்டுக்கு அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். கொதிச்சுச்சுன்னா நல்லா வத்திரும். இப்போ இதை நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா அப்படியே வற்றி வரட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா அப்படியே வற்றி வரட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே நல்லா அப்படியே பரட்டல் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான். அருமையான நண்டு மசாலா ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணாமல் ஒரு ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நான் வந்து கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றிட்டேன், அதனால் லேட் ஆயிடுச்சு. தண்ணி கம்மியாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த மாதிரி கிரேவி மாதிரி ரெடி ஆயிரும் வறுவல். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.